நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல பாருங்க, ஒரு லோ பட்ஜெட்டுக்கு ஒரு இனோவா செம லுக்குங்க. லுக்குனா லுக்கு, செம லுக்ல வண்டி கொடுக்க போறேன். வேற லெவலுங்க. வண்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்ல கொடுக்க கூடாது. டாப் டாப்ல இருக்கு வண்டி. மேல பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. அந்த லுக்கு பாருங்க, மேல இருக்க கேரியர் பாருங்க, என்ன லுக்ல போட்டிருக்காங்க. கால் வைக்கிற இடம் பாருங்க, எல்லாமே செம்மையா இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்ல கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வண்டிலாம் வந்து நீங்க எத்தனை போய் பதினாலு லட்சத்துக்கு வாங்க வந்தாலும் நம்புற மாதிரி வண்டி இருக்கு. ஒரு தெளிவான வண்டி. Bismillah கார்ஸ்ல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். பக்கா கண்டிஷனுக்கு ஃபுல் வீடியோ பாருங்க, அவ்வளவு டாப்பா இருக்கு. அதே மாதிரி இந்த என்ஜாய் ஒண்ணு வந்திருக்குங்க. சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினேழு எல்டி ஜெட்டு வீடியோ போடுறேன். இதுவும் டாப்பா இருக்கு வண்டி, பக்கா கண்டிஷனு. அந்த பிக்கப்ல இருந்து எல்லாமே வேற லெவலுங்க. தூசி பாருங்க, தூசி தான் பறக்கும் தவிர புகை வராது. அந்த மாதிரி வண்டி தான் கொடுப்போம். இந்த பின்னாடி பம்பர் லைட் கூட எழுதி பாருங்க, தெரியுதுங்களா? கீழே இருக்க எல்லாருமே ஸ்டிக்கர் தான் வச்சிருப்பாங்க. இந்த வண்டியில விஐபி வண்டி, ஒரு பெரிய ஆள் வண்டி. பின்னாடி பம்பர் லைட் கூட எரியும் உங்களுக்கு. எல்லாமே டாப்பா இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஒரு நீட்டான வண்டி. ஃபுல் வீடியோ பாருங்க. இப்ப வீடியோ அப்லோட் ஆக போகுது. தெளிவா பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷன் இருக்க வண்டி. Bismillah cars இருக்கிற Vellore to Tiruvannamalai road. வண்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறேங்க. நேர்ல வாங்க. டாப்பான இனோவா வந்திருக்கு. நிறைய பேர் இனோவா கேட்டு இருந்தீங்க. இப்போ வந்துச்சு, அப்டேட் பண்றேன், பாத்துட்டு வாங்க. Bismillah கார்ஸை பாக்குறவங்க சூப்பரா கொடுப்பேன். நேர்ல வந்து பாருங்க. வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல ரன்னிங் வீடியோ காமிச்சிருப்பேங்க. இப்போ வண்டி ஃபுல் டீடைல் சொல்றேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். ஆல்ரெடி இனோவா எவ்வளவு கொடுத்துட்டேன். பெரிய வண்டி இப்போ இது வந்திருக்கு. சூப்பரா இருக்குங்க, செம்ம குவாலிட்டி. வண்டி பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சொல்லுவாங்க. நீங்க எங்க எடுத்துன்னு போனாலும் இதை அப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எது இல்லைன்னு இல்லைங்க, எல்லாமே இருக்கு வண்டியில. எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். மேல இருக்க கேரியர் பாருங்க, அதுவே செம லுக்கா இருக்கும். உள்ள இருக்க சீட் கவர் காமிக்கிறேன். கீழே கால் வைக்கிற படி கூட பாருங்க, இதோட லுக்கே வேற இருக்கு. இந்த மாதிரி இனோவா நான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன், அவ்வளவு டாப்பா இருக்கு. சென்ட்ரல் லாக்கும் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லா ஆப்ஷனும் பண்ணிருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங். வண்டி செம quality. Nought nought seven six வண்டி நம்பரும் ஃபேன்சி நம்பரு. இனோவா பக்காவா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட சூப்பரா ஒரு என்ஜாய் வந்திருக்குங்க. வண்டி வேற லுக்ல வந்திருக்கு. அடுத்த வீடியோ இதை அப்டேட் பண்றேன். சிங்கிள் ஓனர், பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. ஒரு தெளிவான வண்டி, ஒரு பக்காவா நீட் அண்ட் குவாலிட்டி. ஒரே ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினேழுங்க. பதிமூணு பதினாலுலாம் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினேழு top model L T jet limited version. L T jet, L T கூட இல்ல, எல்டி ஜெட். இதுல டபுள் ஏர் பேக் அலாய்வில் எல்லாம் வந்துடும். டாப் மாடல் ஷவர்லெட் என்ஜாய் வந்திருக்கு. ஏன்னா எர்டிகா வர அதே இன்ஜின் தான். ஏசிலாம் வேற லெவலு, ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. இப்போ இனோவா டீடைல் சொல்றேன் பாத்துங்க. இனோவா சூப்பரா இருக்குங்க, ஒரு பக்கா கண்டிஷன். இந்த மாதிரி வண்டி வந்தா இன்னைக்கு வீடியோ போறேன்னா நாளைக்கு நிக்காது, வண்டி கொடுத்துருவேன். ஏன்னா அவ்வளவு டாப்பா வந்திருக்கு. Bismillah கார்ஸ்ல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். கஸ்டமருக்கு எல்லாம் விடுங்க, லோ பட்ஜெட்டுக்கு நான் பண்ணி தரேன். ஏன்னா வண்டிக்கே மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்காரு. மூணு லட்ச ரூபாய் இந்த வண்டிக்கு செலவு பண்ணிருக்காரு. நாலு டயருமே வந்து யோகோஹாமா டயர், பிராண்டட் டயருங்க. சரிங்களா? எம்ஆர்எஃப், அப்போலோ, பிரிட்ஜ்ஸ்டோனுக்கு ஃபர்ஸ்ட் யோகோஹாமா தான் வரும். அவ்வளோ டாப்பா இருக்கும். டயர் டி பிளஸ் டயர் தான், உங்களுக்கு பஞ்சரே ஆகாது. நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி எஃப்சி பாத்தீங்கன்னா அடுத்த எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான். அடுத்த எஃப்சி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் வரும். Not not seven வண்டி நம்பர். வண்டி சூப்பரா இருக்கு. A C, power steering, power window, central lock, back wiper, top model, top and top. உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். டொயோட்டா இனோவா மைலேஜ் பதினஞ்சு கொடுக்கும். வண்டி ஓடி இருக்கிறது ஒன்னு நாற்பது ஓடிக்குங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் இருக்கு. ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியில கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். என்கிட்ட நிக்காது. இந்த இனோவா வந்திருக்கு. இந்த இனோவா செம லுக்கு, ஒரிஜினாலிட்டியோட இருக்கு. கஸ்டமர் கேர்லாம் விடுங்க. அவர் கேட்டாருங்க, அவர் என்னன்னா பெரிய விஐபி தான் வண்டி, சும்மா இருக்கிற ஆள் இல்ல, பெரிய ஆள் வண்டி தான். அவர் கேட்டது வந்து இந்த ஆறே கால் கேட்டாரு. நான் சொன்னேன் ஆறே கால் எப்படி போகணும்னு. ஏன்னா வண்டி வந்து செலவே மூணு லட்ச ரூபாய்க்கு பண்ணி எல்லா ஆப்ஷனும் பண்ணி வச்சிருக்காரு. நான் ஆறை வச்சு கண்டிப்பா ஒரு அஞ்சு எழுபது இல்ல அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். வண்டி நீட்டா இருக்கும். அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன். ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, இருபத்தி ஒன்பது வரைக்கும் எப்ஸ் இருக்கு. ரெண்டே ஓனர் தான், ஓனரும் ரெண்டு ஓனர் வண்டி தான். வண்டி நீட்டா இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே காமிக்கிறேன். ஒரு விஐபி வண்டி. வண்டி நீங்க எடுத்துன்னு போய் ரெண்டாயிரத்தி பாஞ்சு நாளும் நம்புவாங்க. ஏன்னா பாஞ்சு டைப்ல தான், பதிமூணு பதினாலு பாஞ்சுலாம் இந்த டைப் தான் வரும். அந்த டைப்ல இருக்க இனோவா சூப்பரா இருக்க வண்டி, பக்கா கண்டிஷனு, வண்டி தெளிவா இருக்கும். இப்போ உங்களுக்கு இன்டீரியர் இன்ஜின் எல்லாம் காமிக்கிறேன். ஆயில் அடிக்காதுங்க, அடிக்கிற வண்டி நான் கொடுப்பேனா? எப்பவுமே ஆபீஸ்ல வராது. ஸ்டிக் எடுத்து காமிக்கிறேன், ரேடியேட்டர் எடுத்து காமிக்கிறேன். வண்டி சமகத்து. இனோவா மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சூப்பரா வந்திருக்க வண்டி. ஏன்னா இனோவாலாம் போட்டோம்னா ஒரு நாள் தான், இல்ல ரெண்டு நாள்ல வித்துருவேன். நம்மள்ட்ட நிக்காது. என்ன தர பொருளை தரமா கொடுப்போம். எல்லாமே பக்காவா இருக்கு. இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாத்துங்க. சுத்தமா தெளிவா இருக்குங்க. இது ஆயில் லவர் பாத்துங்க. இந்த ஆயில் இறக்கிட்டு அப்புறமா புடிச்சு ஊத்துற ஆள்லாம் நம்ம இல்ல. கொடுத்தா நல்லா போட கொடுப்போம். ஸ்டிக்கர் பாத்துங்க. ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணியாச்சு. இதை ஃபுல்லா காமிக்கிறேன் பாத்துங்க. பாருங்க, தெளிவா இருக்கும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். அதை காமிப்பாங்க. இதை பாருங்க, ரேடியேட்டர் பாருங்க, தண்ணி சர்க்கேஷன் எல்லாமே கரெக்டா இருக்கு. ஆ ரேஸ் பண்ணுவா. கொடுத்தா சுத்தமா கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த பாருங்க, விரல்ல கை கை வைக்கிற சிக்கல. ஆ ரேஸ் பண்ணுவா. ஆ ஒன்னும் பண்ண ஆயில் போக அடிக்காத. அடிக்கிற வண்டியை நம்ம ஆபீஸ்ல எப்பவுமே கொடுக்க மாட்டோம். ஆ ரேஸ் பண்ணுவா. சுத்தமா இருக்குங்க. இன்ஜின் தெளிவான வண்டி, ஒரு பக்கா கண்டிஷனு. கொடுத்தா நல்லா போகணும், எல்லாம் கொடுக்க மாட்டோம். அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க. இன்னும் கூட நம்ம ஸ்டிக்கு போடல. ரேஸ் பண்ணுவா.
தெளிவா பக்காவா இருக்கு. ஒரு ஷோரூம் கண்டிஷனுங்க. இன்ஜின் வேற லெவல்ல இருக்கு. டொயோட்டா இனோவா போட்டு நானு பாஞ்சு நாள் ஆயிடுச்சு. இந்த போன மாசம் மட்டும் ஆறு இனோவா கொடுத்துருக்குங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். இன்டீரியரும் இன்ஜினும் காட்டுறேன். இப்போ இன்டீரியர் காட்டுறேன் பாத்துங்க. அவுட்லுக் காமிக்கிறேன், எல்லாம் பாத்துங்க. வண்டி சுத்தமா கிளீனா இருக்குங்க. ஒரு டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இல்லை. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி வந்துட்டு இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே கரண்ட் இருக்கு. நாலு டயர் புது டயர். யோகோஹாமா எம்ஆர்எஃப் பிரிட்டோ பிரிட்ஜ்ஸ்டோனோட ரேட் அதிகம். இந்த டயரு டயர் புது டயரோட இருக்க வண்டி நீட்டா இருக்கு. இந்த இந்த இண்டிகேட்டர் கூட வர வச்சிருக்கேன், மாட்டி கொடுத்துட்றேன். இந்த இண்டிகேட்டர் தனியா வர வச்சுட்டு மிரர் இண்டிகேட்டர் அதுவும் ஒர்க்கிங்கு, அது உடஞ்சிட்டு இருக்கு, வேற மாத்தி கொடுத்துறேன். மேல பாருங்க, கேரியர் பாருங்க, செம லுக்கு. கேரியரே பாருங்க, இங்க போடல, அவரு கோயம்புத்தூர்ல போட்டிருக்காரு. இங்கெல்லாம் அந்த மாதிரி மாடல் கிடைக்கிறது இல்ல. அந்த லுக்கே வேற லெவல்ல இருக்கும். நான் தான் சொல்றேன், வண்டிக்கே ஒரு மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணி. பின்னாடி ஸ்பாய்லரும் பாருங்க, ஸ்பாய்லரும் வச்சிருக்காங்க. நிறைய பேர் இந்த டைப்ல இருக்க மாட்டாங்க ஸ்பாய்லரு. இது வேற லெவல்ல இருக்கு. வண்டி கிளீனா இருக்கு, நீட் அண்ட் குவாலிட்டி. ஃபேன்சி நம்பருங்க, not not seven. சூப்பரா வண்டி நம்பரு. லாஸ்ட்ல சிக்ஸ் வரும். வண்டி சுத்தமா இருக்கு. நீ கீழே காலை வைக்கிறது பாருங்க. இதுவே வந்து பதினாறாயிரம் ரூபாய் வருதுங்க. சாதா இல்ல, எல்லாமே குவாலிட்டி. இதை தெரியுதுங்களா? இத சொல்றேன் நானு. அதை பாருங்க எப்படி இருக்குன்னு. செம குவாலிட்டியில இருக்கு வண்டியே, செம லுக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், நிக்காது. இன்னைக்கு வீடியோ போடுறேன், நீங்க முந்நூறு நானூறு கிலோமீட்டர் வந்து எடுத்துன்னு போய் அந்த ஊர்ல பார்த்தாலும் ஸ்டிக்கர் தான் ஆயில் அடிக்காது. அடிக்காத வண்டி தான் நம்ம கொடுப்போம். எஃப்சி இன்சூரன்ஸ் கண்ணில் இருக்கு. வாங்க, கஸ்டமர் ஆறே கால் வரைக்கும் கேட்டு இருந்தாரு. நான் ஆறை வச்சு அஞ்சு எழுபது இல்ல அஞ்சு அறுபது வரைக்கும் முடிச்சு தரேன். ஒரு தெளிவான வண்டி. இப்போ இன்டீரியர் காட்டுறேன், அதுவும் பாத்துங்க. வண்டி பாருங்க, பக்கா கண்டிஷனு. ஒரு நல்ல பொருள் கொடுக்கணும். ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் தான் வச்சிருந்த வண்டி. ஒரு சுத்தமா ஒரு தெளிவா இருக்கும், நீட்டா இருக்கும். அந்த டேஷ்போர்ட்லாம் பாருங்க, செட்டுலாம் நல்லா ஒர்க்கிங்க. செட்டுலாம் செம ஒர்க்கிங்கு. ஏசியும் ஃபுல் கூலிங்கு, top model வண்டி, பக்கா கண்டிஷன். நேர்ல வந்து பார்த்தா தெரியும் அதோட லுக்கு வேற லுக்ல இருக்கு. அந்த விஐபி ஷீட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த ஷீட்டோட வண்டி இருக்கு. வண்டியில பாருங்க, அந்த ரப்பர் கூட பிச்சு காமிச்சிடறேன். இதெல்லாம் காமிக்கலன்னு நம்மளுக்கு எப்பவுமே பேர் இருக்கக்கூடாது. சுத்தமா இருக்கணும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டோம். ஆயில் போக அடிக்காது. அடிக்கிற வண்டி என் ஆபீஸ்க்குள்ள வராது. எல்லாமே அந்த ஒரிஜினாலிட்டி தெளிவா இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி, நீட்டா ஃபுல்லா காமிச்சிடுறேன். நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு எல்லாமே வந்துடும். வண்டி பக்காவா இருக்கு. ஓடி இருக்க கிலோமீட்டர் அதுவும் காமிச்சிடுறேன். ஒன்னு நாற்பதுங்க, ஒன்னு நாற்பது இரநூத்தி அறுபதுங்க. வண்டி பக்காவா இருக்குது. பேக் சைடும் காமிக்கிறேன். டாப் பாருங்க, டாப் பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு. ரூபேசி எல்லாமே ஒர்க்கிங்கு. இது ஒர்க் ஆகுது, அது ஒர்க் ஆகலன்னு அந்த பேர் மட்டும் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. எல்லாமே கரெக்டா இருக்கும். அதனால தான் நம்ம அவ்வளவு சேல் பண்றோம், கொடுத்துனே இருக்கிறோம்.
பாருங்க, பேக் சைடும் பாருங்க, எல்லாமே நீட்டா இருக்கும். ஏசி எல்லாம் செம கூலிங்கு. Bismillah cars நம்புறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இனோவா கேட்டுனே இருந்தீங்க, லட்டு மாரி ஒரு இனோவா வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இது போயிடுச்சுன்னா திருப்பணம் இந்த மாதிரி வண்டி வருமான்னு நம்மளுக்கு தெரியல. எல்லாமே அந்த ஷீட்டோட லுக் பாத்தீங்களா, பியூர் லெதர். இது லெதர்ல இருக்கிறனால தான் உங்களுக்கு அந்த லுக்கு தெரியுது. பக்காவா இருக்கு. எல்லாமே ஒர்க்கிங். இதுலயும் கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த பேட்லயும் கொடுத்துருப்பாங்க அந்த லெதரை. செம லுக்குங்க. வாங்க, என்ன ஏன்னா இது வச்சுன்னு பெரிய விஐபி வண்டி தான், சும்மா நாள்லாம் இல்ல, நல்ல வசதியான ஆள் தான். வாங்க, என்னால முடிஞ்சிருக்கும் உங்களுக்கு பேசி நான் வாங்கி தரேன். அது ஆறே கால் கேட்டது விடுங்க, நான் அஞ்சு அறுபது வரைக்கும் எப்படியாவது பேசி வாங்கி தரேன். இந்த பேக் சைடும் பார்த்துடலாம். பிச்சு கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், அதுக்காக தான் பிச்சு காமிச்சிடுறோம். அந்த ஒரிஜினாலிட்டி எல்லாமே கரெக்டா இருக்குங்க, தெளிவா இருக்கு. Bismillah cars கால் பண்ணிட்டு வாங்க, எப்பவுமே சுத்தமா கொடுப்போம். இந்த வண்டி நிக்குமான்னு எனக்கு கேட்டுவாங்க, இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஒரு பக்கா கண்டிஷன். இந்த பேக் சைடு லுக்கு பாருங்க, தெரியுதுங்களா? Bismillah காசுனாலே பெஸ்டா கொடுப்பேன். என்ன நம்பர் அவங்களுக்கு நல்ல பொருள் குத்துனே இருக்கிறேன். எனக்கு சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி நல்ல வண்டி வந்திருக்குது. ரொம்ப நாள் நிக்காது இது. வீடியோ போடுறேன், வீடியோ போட்டோன்னே நான் சப்ஸ்கிரைபர் எத்தனையோ பேர் இருக்கீங்க, வாங்க என்ன தேடி. நல்ல நம்பரோட நல்லா இருக்கு வண்டி, எல்லாமே டாப் மாடல். இந்த வண்டி எத்தனை போய் நீங்க பதினாலு லட்சத்துக்கு வாங்கணும்னு சொன்னாலும் நம்புவாங்க. ஏன்னா டைப் அது மாதிரி. நீங்க ஏன் நம்ம இரு நம்ம சொல்றதுதான் அது மாதிரி இருக்கணும். வண்டி சுத்தமா நீட்டா இருக்கு பாருங்க. பேக் சைட்ல இருந்தா உங்களுக்கு காமிக்கிறேன், எல்லாமே தெளிவு. தெளிவுனா Bismillah காசுல கொடுப்போம். இந்த சைடும் பாருங்க, ஏதாவது ஒரு குறை இருக்கா பாருங்க, கரெக்டா நிக்குதுங்களா? எதுலயுமே குறை வைக்க மாட்டோம். குறை வைக்காம கொடுக்கறதுனால தான் நாங்க இவ்வளவு நாள் இவ்வளவு வியாபாரம் பண்றோம், இவ்வளவு தெளிவா வித்துன்னு இருக்கோம். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். என்ன நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. ஒரு தெளிவா இருக்கு. பேக்ல மேல இருக்க கேரியர் பாருங்க, இந்த மாதிரி கேரியர் ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன். செம லுக்குங்க வண்டி கேரியரு, தெரியுதுங்களா? வண்டி எம்மா லுக்கா இருக்கு தெரியுங்களா? கிட்ட வந்து பாருங்க, அப்ப தெரியும் இந்த வண்டியோட லுக்கு அவ்வளவு டாப்பா இருக்கு. வண்டியும் டாப்பா இருக்கு, லேட்டஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த பக்கம் இருந்து காமிங்க அந்த கேரியர் பாருங்க, தெரியுதுங்களா? இதுல என்ன லுக் இல்ல, மேல இருக்க கேரியர் அது மாதிரி ஷீட்டு அதோட செம்ம லுக்கு. ரெண்டாயிரத்தி இருபது இனோவால இருக்க மாதிரி இருக்குங்க ஷீட்டு, வண்டி பாடிலாம். இந்த கீழே இருக்க பாருங்க, கால் இருக்கிறது எல்லாமே லுக் இருக்கு. என்ன நம்பர் நேரம் வாங்க, தெளிவான வண்டிங்க. வண்டி சுத்தமா இருக்குங்க. நம்பர் அவங்க நல்ல பொருள் கொடுப்பேன், சரி இல்லைன்னா எப்பவுமே கொடுக்க மாட்டேங்க. இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து செம செம லுக்கு, மிஸ் பண்ணாதீங்க. நான் எப்படியாவது என் மக்களுக்காக நான் பேசி வாங்கி தரேன். பெரிய விஐபி தான், அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பணமே இல்லை. ஆனா கஷ்டப்பட்டனால தான் அவங்க விஐபி ஆறாங்க, புரியுதுங்களா? ஒரு ரூபாய் சேர்த்தாதாங்க பெரிய பணக்கார ஆக முடியும். ஆனாலும் சேர்த்து அவங்க கஷ்டம் அவங்களுக்கு இருக்கு. வாங்க, என்னால முடிஞ்சிருக்கும். ஒரு அஞ்சு அறுபது வரைக்கும் வாங்கி தரேன். அவர் ஆறே கால் சொல்லி ஆறு உடைக்க மாட்டேன்றாரு. என்ன நம்பர் நேரில் வாங்க, கண்டிப்பா பண்ணி தரேன். Bismillah காசப்பா அவர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, எல்லாருமே வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க. நன்றிங்க. இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க.
ஒரு நாள் இருக்கும் இருக்கும் அதுக்கப்புறமா இருக்குமா இல்ல வித்துருமான்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாதுங்க. என் மக்களை நம்பி நான் வீடியோ போடுறேன். என்னை நம்பி வரவங்க என்னை நம்பி வராங்க, வரவங்களுக்கும் நன்றி. இந்த வண்டி நல்லா இருக்கணும், எப்பவுமே நல்லா இருக்கணும். நானும் கடவுள்கிட்ட வேண்டிப்பேன். வண்டியே நல்லா இருக்கு, நேர்ல வாங்க, நம்புங்க. பக்கா கண்டிஷன் இருக்கு. இன்ஜின்ல இருந்து பாடி எல்லாமே பாருங்க, சுத்தமா தான் வாங்க. நன்றிங்க.